சுகமாக வாழ்வதற்கு சுத்தமாக இருப்பது ரொம்ப அவசியம், அப்படிதானே? அதனாலதான் இஸ்லாம் சுத்தம் செய்யக்கூடிய விஷயத்தில் ரொம்ப அக்கறை காட்டுகிறது. ஆனா இப்போ உள்ள சூழ்நிலை நம்ம என்ன செய்யறோம் தெரியுமா? சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற பல விஷயத்தில் படும் மோசமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் செய்யக்கூடிய விஷயத்துலதான். ஆண்கள், பெண்கள், சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரையும் அந்த சுத்தம் பண்ணக்கூடிய விஷயத்துல யாருமே சரிவாரியா நம்ம ஃபாலோ பண்றது இல்லை. ஆனா நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் செய்யாமல் எத்தனை தடவை ஒழு செய்தாலும் சரி, எத்தனை ரகாத்துகள் தொழுதாலும் சரி, அது ஏற்றுக்கொள்ளப்படாது. அல்லாஹ்வுடைய தூதுவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் பண்ணக்கூடிய விஷயத்தில் எந்த அளவுக்கு அக்கறையாக இருக்க வேண்டும் என்று உணர்த்துறாங்கன்னு பாருங்க.
இஸ்தன்சிலு மினல் பவுல் ஃபஇன்ன ஆம்மத்தன் அதாபுல் கப்ர மின்ஹு. நீங்கள் சிறுநீரிலிருந்து சுத்தமாக்கிக் கொள்ளுங்கள், ஏனெனில் கபரில் பெரும்பான்மையான வேதனை அதன் காரணமாகத்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒரு சிறு துளி சிறுநீரை சுத்தம் செய்யாமல் இருப்பதால் மண்ணறை வேதனை வரை கொண்டு செல்லும் என்றால் அப்ப அது எவ்வளவு அசுத்தம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.